வணக்கம், இது எட்டு திக்கும் என்பது. வழங்குவது நான் ஸ்ரீராம்,
நான் ஜெனிஃபர் ஆனந்த கிருஷ்ணன். செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகள்.
2026 சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெறும். அதிமுகவிடம் உள்ள இடங்களையும் கைப்பற்றுவோம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதி.
பழனிசாமி அவர்களே, இப்ப 39 நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 234 சட்டமன்ற தொகுதிகள் வாரியாகத்தான் வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டுச்சு. அதுபடி பார்த்தா திமுக கூட்டணி 221 இடங்கள்ல முன்னிலை வகிச்சிருக்கு.
பிரதமர் மோடியின் 8 முறை தமிழக வருகையை ஒரே ஸ்வீட் பாக்ஸில் காலி செய்தவர் ராகுல் காந்தி என கோவை கூட்டத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேச்சு.
8 முறை தமிழ்நாட்டுக்கு வந்து பிரதமர் கட்டமைச்ச பிம்பத்தை நம்முடைய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டாரு.
பாஜகவினரை போல் வாயால் வடை சுடாமல் அவர்களின் ஆணவத்தை திமுக கூட்டணியின் 40 எம்பிக்கள் சுடுவார்கள். வெயிட் அண்ட் சி எனவும் ஆவேசம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாக எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. திமுக ஆட்சியில் இடைத்தேர்தல் நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடைபெறாது என்பதால் முடிவு என விளக்கம்.
கிராக்கி ஏற்பட்டு 2 கோடி ரூபாய்க்கு வர்த்தகம்.
மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை ஒழிக்க பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்க் வலியுறுத்தல். மனிதர்கள் அல்லது AI தொழில்நுட்பத்தால் EVMகளை எளிதில் ஹேக் செய்ய முடியும் என கருத்து.
இந்தியா கனடா இடையேயான T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி மழையால் கைவிடப்பட்டது. மற்றொரு ஆட்டத்தில் நமீபியாவை நைய புடைத்து சூப்பர் 8 சுற்று வாய்ப்பை வலுப்படுத்திய இங்கிலாந்து அணி.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 மாவட்டங்களிலும் நிகழ்ந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த ஒரு மணி நேரத்தில் பார்க்க இருக்கிறோம்.
சென்னை தொடங்கி குமரி வரை நடந்த முக்கிய செய்திகளை வழங்குகிறது இந்த எட்டு திக்கும் என்பது.
தூத்துக்குடியில் 2 மாத மீன்பிடி தடைக்காலத்திற்கு பின்பு மீனவர்கள் கடலுக்கு சென்று திரும்பிய நிலையில் மீன்களை வாங்க வியாபாரிகள் குவிந்ததால் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தமிழகத்தில் 2 மாத மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்த நிலையில் தூத்துக்குடியில் 200க்கும் மேற்பட்ட விசை படகுகளில் மீனவர்கள் கடலுக்கு சென்றனர். ஆழ்கடல் மீன்பிடிப்பில் ஈடுபட்ட மீனவர்கள் கரை திரும்பிய நிலையில் மீன்களை வாங்க தமிழ்நாடு மற்றும் கேரள பகுதிகளைச் சேர்ந்த வியாபாரிகள் குவிந்தனர். பாறை, அயிலை, நெத்திலி உள்ளிட்ட மீன்களுக்கு கிராக்கி ஏற்பட்டதால் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். ஒரே நாளில் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் சுமார் 2 கோடி ரூபாய் அளவிற்கு வர்த்தகம் நடைபெற்றது.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பழங்கால பொருள்களின் அருங்காட்சியகம் இன்று திறக்கப்படுகிறது. பழமையான பொருட்களை சேகரிப்பதில் ஆர்வம் கொண்ட கழனிவாசல் பகுதியைச் சேர்ந்த மகாதேவன் தான் சேகரித்துள்ள பழம்பொருட்களை தனது வீட்டில் பொதுமக்கள் பார்வைக்கு வைத்திருந்தார். இதற்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததை அடுத்து தற்போது தனியாக அருங்காட்சியகம் அமைத்துள்ளார். கிராமபோன், பழங்கால பொம்மைகள், செட்டிநாடு சீர்வரிசைகள், நாணயங்கள், செய்தித்தாள்கள், கேமராக்கள், பல நாடுகளின் கரன்சிகள் உள்ளிட்ட 2500க்கும் மேற்பட்ட பொருட்கள் பொக்கிஷங்களாக அழகாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
முதல் முதல்ல அதை கொடைக்கானலில் பண்ணேன். மக்கள் ரொம்ப மிகப்பெரிய ஏகோபித்த ஆதரவு கொடுத்தாங்க. அப்போ நம்ம சொந்த மண்ணில், செட்டிநாட்டு மண்ணில், நம்ம சேகரித்த மண்ணில் ஒரு சேகரிப்பை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக அந்த கனவு மூலமாக உருவானது தான் இந்த மியூசியம்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே குளமங்கலம் பெருங்காரையடி மீண்ட ஐயனார் கோயில் குடமுழுக்கு இன்று நடைபெறவுள்ளது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இந்த கோயிலில் 33 அடி உயர் ஐயனார் குதிரை சிலை அமைந்துள்ளது. கடந்த வியாழக்கிழமை கணபதி ஹோமத்துடன் முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. இன்று குடமுழுக்கு நடைபெறவுள்ள நிலையில் நேற்று இரவு 5ஆம் கால யாக பூஜை சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க நிறைவடைந்தது.
சக்கராய ஹும்பன் நமஹ.
புதுக்கோட்டையில் வீடு அபகரிக்கப்படுவதாக கூறி வயதான தம்பதி சாலையில் படுத்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை மீனாட்சி நகர் பகுதியைச் சேர்ந்த தம்பதி தங்கராசு மற்றும் விசாலாட்சி முன்னாள் அரசு ஊழியர்களான இவர்களுக்கு 1 கோடி ரூபாய் மதிப்பிலான சொந்த வீடு ஒன்று உள்ளது. இந்நிலையில் வீட்டை தங்களது வளர்ப்பு மகனான கலையரசனின் மனைவி உள்ளிட்டோர் அபகரிக்க முயற்சிப்பதாக அத்தம்பதி புகார் தெரிவித்துள்ளனர். மனமுடைந்த வயதான கணவரும் மனைவியும் புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு உறவினருடன் சாலையில் படுத்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை குண்டுக்கட்டாக தூக்கிச் செல்ல முற்பட்ட போது ஒருவர் மயக்கமடைந்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். பின்னர் பேச்சுவார்த்தையின் மூலம் போராட்டம் கைவிடப்பட்டது.
பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள ஆட்டு சந்தைகளில் விற்பனை களை கட்டியது. கோவை மாவட்டம் அன்னூர் ஆட்டு சந்தையில் கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி மாவட்டங்களிலிருந்தும் கர்நாடகா, கேரளா மாநிலங்களிலிருந்தும் வியாபாரிகள் திரண்டு வந்து பல்வேறு வகையான ஆடுகளை போட்டி போட்டு வாங்கி சென்றனர். சுமார் 1 கோடி ரூபாய்க்கு மேல் வியாபாரம் நடைபெற்றதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டு சந்தையில் கடந்த ஆண்டு 6 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையான நிலையில் இந்த ஆண்டு 4 கோடி ரூபாய்க்கு விற்பனையானதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சனிக்கிழமை வந்து வெள்ளாடு தான் அதிகமாக விற்கும். அந்த வெள்ளாடுவே இன்னைக்கு வந்து குறைச்சலாக தான் விற்றுக்கிட்டு இருக்கு. பொதுவாக வந்து இன்னைக்கு பக்ரீத் இருக்கனால விலை வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லி மற்ற கோயில் திருவிழாக்கு மற்ற இது வர்றது கூட இன்னைக்கு வந்து கம்மியாக தான் பிடிக்கவும் செய்யுது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் வாரசந்தையில் 6 கோடி ரூபாய்க்கு கால்நடைகள் விற்பனை செய்யப்பட்டன. வாரசந்தைக்கு வந்த வாகனங்களால் கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டை சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
கடலூர் மாவட்டம் வடலூர் வாரச்சந்தையில் 2 கோடியே 50 லட்சம் ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டன. ஒரு ஆடு குறைந்தபட்சமாக 6,000 முதல் அதிகபட்சமாக 45,000 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே உள்ள மோர்பாளையம் ஆட்டு சந்தையில் 4 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை நடந்தது. ஆடுகளை வாங்கவே மக்கள் ஆர்வம் காட்டியதால் மாடுகள் மற்றும் கோழிகளின் விற்பனை மந்தமாக இருந்தது. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே கொங்கனாபுரம் வார சந்தையில் பக்ரீத் பண்டிகையை ஒட்டி 6 கோடி ரூபாய்க்கு ஆடு விற்பனை நடந்தது. 30,000 ஆடுகள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் 22,000 ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டன.
நெல்லையில் சாதி மறுப்பு திருமணம் நடைபெற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை அடித்து நொறுக்கியதால் கைது செய்யப்பட்ட 13 பேரில் 7 பெண்கள் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். நெல்லையை சேர்ந்த 28 வயது பெண்ணுக்கும் வேறு சமூகத்தை சேர்ந்த காதலருக்கும் நெல்லை மார்க்சிஸ்ட் கட்சி அலுவலக வளாகத்தில் திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது.